Welcome to studio news. தற்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. எங்கள் பாஜகவில் இருக்க நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, அதிமுக கண் கூட்டணி வந்தால் எனக்கு வந்து சந்தோஷம்தான்ற மாதிரி. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க அவர் சந்தோஷப்பட்டால் சரியாங்க, நாங்கள் முடிவு எடுக்கணுங்க. முதல் அம்மா பற்றி அவதூறாக பேசுனாங்க, நாங்கள் கண்டன தீர்மானம் நடத்தி அது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இனி பண்ண மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்தோம். அதுக்கப்புறம் அண்ணாவை பற்றி பேசுனாங்க. ஸோ கூட்டணி வேறு, வெற்றி தோல்வி வேறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெற்றி தோல்வியெல்லாம் வேறு. முதல் தன்மானம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தன்மானம், தனி மனிதனுக்கு ஒரு தன்மானம் வேணும். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த தன்மானம் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது தவிர்த்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி கொடுக்க போகிறதே சசிகலா ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம். ஓபிஎஸ்னால் பார்த்திங்கன்னா சுற்றுப்பயணமோ இல்லை ஒரு மாநாடோ அந்த மாதிரி ஒரு நெருக்கடி கிடையாது. இந்த பொதுச்செயலாளர் வழக்கு தான். இந்த பொதுச்செயலாளர் வழக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட அஸ்திவாரத்தை ஆட்டி ஆட்டி வச்சிருன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி பக்கம் பார்த்திங்கன்னா சீனியர் முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆதரவு மனநிலையில் இருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்குன்ற ஒரு பிரச்சனை வரும்போது, அண்ணாமலை விமர்சிக்கும் போது யாருமே பார்த்திங்கன்னா ரியாக்ஷனே இல்லாமல் இருந்தது பார்த்திங்கன்னா அதிமுகவில் ஒரு சலசலப்பு. ஸோ இந்த ரியாக்ஷன் இல்லாமல் இருந்தது பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கே ஒரு அதிர்ச்சி. நார்மலாகவே பார்த்திங்கன்னா ரியாக்ஷன் கொடுக்குற முன்னாள் அமைச்சர்கள் இந்த வாட்டி ரியாக்ஷனே இல்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையை விரும்பலையான்ற ஒரு கேள்வி. மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்திங்கன்னா, இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த எம்பி எலெக்ஷன் மிகப்பெரிய தோல்வியாக தான் எல்லாருமே பார்க்குறாங்க. இந்த தோல்வி எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா கட்சியை வழிநடத்தக்கூடிய திறமை எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லையான்ற மாதிரி. ஏன்னா கூட்டணியாக நம்ம தெரியும், கூட்டணி கட்சியாக பார்த்திங்கன்னா பாஜக பயணிக்கும் போது ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஆனால் இப்போ எம்பி எலெக்ஷனில் மிகப்பெரிய தோல்வி. அதே மாதிரி ஓபிஎஸ் நீக்கினது, சசிகலா நீக்கினது, டிடி தினகரன் தனி கட்சியில் இருக்குது, இதெல்லாம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாங்க கேட்டிங்கன்னா உண்மை தான், தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. பாமகவும் பார்த்திங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சது. ஸோ இதெல்லாம் வச்சு மனசில் வச்சு கணக்கு பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வலுவாக பார்த்திங்கன்னா அமைக்கலைன்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மெகா கூட்டணி அமைச்சிருந்தா உண்மையிலேயே பார்த்திங்கன்னா சீனியர் முன்னாள் அமைச்சர்கள் தங்களோட வாரிசை களம் இறக்கி விட்டுருப்பாங்க. குறிப்பிட்டு முனுசாமி தன்னோட மகன் சதீஷை களம் இறங்கியிருப்பார். We we Rajan Chellappa மதுரையில் திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ இருக்கார்ல, அவரோட மகன் பார்த்திங்கன்னா ராஜ் சந்தியனை களம் இறக்கி விட்டுருப்பார். ஸோ இப்படி வாரிசுகளை பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து களம் இறக்கி விட்டுருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ தோல்வி உறுதியாயிருச்சுன்னு தெரிஞ்சுட்டு தான் வந்து யாருமே வந்து வாரிசுகளை வந்து களம் இறக்கலாம்னு சொல்கிறாங்க. ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா கணிச்சிடலாம். ஸோ அதிமுக இங்கே ஜெயிக்கும் ஜெயிக்காதுன்றதை. ஸோ அதை உறுதிப்படுத்தும் விதமாக பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் தோல்வி, இது எதிர்பார்க்காத தோல்வி. ஓபிஎஸ் நின்று கூட பார்த்திங்கன்னா ஒரு பலாப்பழ சின்னம் நின்றார், சுயேட்சை நின்றார். ஓரளவுக்கு பத்து நாளில் அவரால் எவ்வளோ தெம்போட பார்த்தீங்கன்னா ரீச் பண்ண முடியுமோ சின்னத்தை, பலாப்பழ சின்னத்தை ரீச் அவுட் பண்ணி ஓரளவுக்கு வாக்கு பெற்றிருந்தார். ஆனால் அங்கேயும் அதிமுக டெபாசிட் காலி. இப்போ இந்த டெபாசிட் காலியானதுக்கு முக்கியமான காரணம் தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ், அது தவிர்க்க முடியாது. ஸோ இன்னொரு நபரை பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் எடுத்து கொண்டு வரணுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு முன்னாள் முதலமைச்சர் இருந்தவர், எல்லார்கிட்டையும் பாப்புலராக இருக்கவர். அம்மா இருந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து யாருமே ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டாங்க. இப்போ தான் அம்மா மறைவுக்கு அப்புறம் தான் ஜெயக்குமார், உதயகுமார், கடம்பூர் ராஜு அப்படின்ற ஒரு லிஸ்ட்டே பார்த்திங்கன்னா பேட்டி கொடுத்துட்ருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி, நத்தம் விஸ்வநாதன், கேபி முனுசாமி செட்டு பெரிய எல்லாருமே பேட்டி கொடுக்குறவங்க எல்லாருமே நீங்கள் கவனித்து பார்த்தா தெரியும், இவங்கெல்லாம் அம்மா மறைவுக்கு அப்புறம் தான் பேட்டி கொடுக்குறாங்க. மறைவுக்கு முன்னாடி யாருக்குமே தெரியாது. மறைவுக்கு முன்னாடி தெரிய ஒரே ஒரு சில நபர்கள்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சீனியர் அமைச்சராக இருக்க அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா பீரியடில் இருந்தவங்க தான். ஓபிஎஸ் தெரியும், செங்கோட்டை, இவங்களை தவிர்த்து வேறு யாருமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. எடப்பாடியே பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆன அப்புறம் தான் தெரியும், காலில் விழுந்த அப்புறம் தான் தெரியும், சசிகலா காலில் விழுந்து தான் அப்புறம் தான் தெரியுது. ஏன்னா அவரும் சீனியர் தான், பட் யாருக்குமே தெரியல. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நபரை வந்து தென் மாவட்டங்களில் வளர்த்தணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி முயற்சி செய்கிறது பார்த்திங்கன்னா அது தோல்வியில் தான் முடியுன்றாங்க. ஸோ இப்போ நம்ம சுற்று வட்டாரத்தில் பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் ஆகிட்டார், அதிமுக முகமாக ஃபிக்ஸ் ஆகிட்டார், அதை மாற்றவே முடியாது. இப்போ எடப்பாடி பழனிசாமியே திருப்பியும் பார்த்திங்கன்னா உதயகுமாரை மென்ஷன் பண்ணி தென் மாவட்டங்களை களமிறக்கி விட்டாலும் உதயகுமாருக்கு அது ஃபிட்டு கிடையாது. சீனியராக பார்த்திங்கன்னா நிறைய இருக்காங்க சீனியர்கள். இப்போ செல்லூர் ராஜெல்லாம் பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணி காமிச்சா ஓரளவுக்கு மதுரையில் இருக்க சுற்று வட்டாரத்தில் ரீச் ஆக வாய்ப்பு இருக்குது. உதயகுமார் பார்த்திங்கன்னா ஜூனியர். உதயகுமாரை தூக்கி வந்து பார்த்திங்கன்னா முன்னிறுத்துறது வந்து ஒரு வந்து கட்சிக்கு வந்து நல்லது இல்லைன்ற மாதிரி பார்த்திங்கன்னா உட்கட்சி விஷயத்திலே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா உதயகுமார் இருந்த உதயகுமாரோட பயணிச்சவங்க எந்த எம்எல்ஏ அவர் கூட இல்லைன்ற மாதிரி அவங்க மாவட்டத்தில் இருக்க நிர்வாகிகள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ஐயப்பன் ஐயப்பன் பார்த்திங்கன்னா உதயகுமாரோட தான் இருந்தார், ஓபிஎஸோட வந்துட்டார். ஸோ அவர் தேர்ந்தெடுக்கிற நபர் யாருமே பார்த்திங்கன்னா அவருக்கே உண்மையாக இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி தான் வந்து விஷயம் வந்து வெளியாகிட்டுருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா உதயகுமார் வந்து ஒரு சில வேலைகள் பார்க்குறாரு. இந்த மாதிரி வந்து வர சட்டமன்ற தேர்தலுக்கு யார் யார் நிற்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு அதில் பார்த்திங்கன்னா உசிலம்பட்டி தொகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு நபரை நிற்க வைக்கணும்னு பார்க்குறாரு. அதான் ஐயப்பன் நின்றார்ல, அதே தொகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு நபரை நிற்க வைக்கணும்னு பார்க்குறாரு. அந்த நபரை பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நாடாளுமன்ற தேர்தலில் யாருமே பார்க்கல.
வேலை செய்கிறத பார்க்கல. அங்கே இருக்க நிர்வாகி கேட்குறாங்க, இவரை நிப்பாட்டி என்ன பண்ண போகிறோம்? இருபத்தி நாலு எலெக்ஷனில் யார் யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த எலெக்ஷனுக்காண்டி உதவவே இல்லை. இவரை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிற்க வச்சா இவர் வந்து நம்மளுக்கு வந்து நேர்மையாக நம்பிக்கை இருப்பார்னு எப்படி சொல்கிறீங்கன்ற மாதிரி கேள்வி. ஸோ இந்த கேள்வி பார்த்திங்கன்னா வந்து உதயகுமாருக்கு எதிராகவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ஸோ கை காமிக்கிற நபர் உங்களுக்கே உண்மையாக இருக்கிறது இல்லைங்க. இப்போ குறிப்பிட்டு சொன்னோம்னா செல்லூர் ராஜு வந்து இந்த எம்பி எலெக்ஷனுக்கு ஒரு கட்சியில் ஒரு இத்தர் இணையறார் எம்பி சீட்டுக்காண்டி. நம்மளுக்கு தெரியும் டாக்டர் சரவணன் மதுரையில் நிற்கிறதுக்காண்டி. செல்லூர் ராஜுக்கு துளி கூட விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாங்க இணைக்கிறதுக்கு. ஏன்னா அவர் கட்சி ஏகப்பட்ட கட்சி மாறி இருக்கார், திடீர்னு இருப்பார், மாவட்ட செயலாளர் இருப்பார், திடீர் ராஜினாமா போட்டு போயிட்டாருன்னா ஏன் அடுத்த ஒரு ஒரே கட்சி பார்த்திங்கன்னா விஜய் கட்சி தான். அதை தவிர்த்து வேறு எந்த கட்சியுமே இல்லை. அதுக்குன்னே பாஜக ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டார் திமுக அதிமுகன்னு சொல்லிட்டு. செல்லூர் ராஜு யோசிக்கிறார், நம்ம சேர்க்கலாமா வேணாம்னு சொல்லிட்டு. திடீர்னு அவர் வீட்டுக்கே போய் பார்த்தீங்கன்னா விஷயத்த சொல்கிறாரு, சேர்த்துக்கோங்கன்ற மாதிரி. செல்லூர் ராஜுவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா சேர்த்துட்டார். எம்பி கேண்டிடேட்டும் நின்றார். பெரிய லெவலில் செல்லூர் ராஜுக்கும் நம்பிக்கை இல்லை, இவர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக செயல்படுவார்னு சொல்லிட்டு. இப்போ அந்த அவர் நினச்சது உண்மையாயிடுச்சு. செல்லூர் ராஜோட மாவட்ட செயலாளர் பதவிக்கே பார்த்தீங்கன்னா குறி வச்சுட்டார் டாக்டர் சரவணன். இதுதான் இப்போ ஹைலைட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு வெட்ட வெளியாகவே தெரியுது. அவர் பல கட்சி மாறி இருக்கார், என்ன முடிவு எடுப்பாருன்னு சொல்லவே தெரியாது. ஸோ இது விஜய் கட்சியில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா பல கட்சி மாறிப்பார்ல. இப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா விஜய் மாநாட்டில் இணையறதா சொல்லிட்டு ஒரு ப பேச்சு இருந்துச்சு. ஆனால் விஜய் மறுத்துட்டார், அவரை இணைக்க வேணாங்க, அவர் பல கட்சி மாறி இருக்கார், அவரை இணைச்ச கெட்டப்பார்தான்ற மாதிரி. ஸோ அதிமுகவும் அந்த ஸ்டாண்டில் நிற்கணும். பல கட்சி மாறியிருக்காங்கன்னா அவங்க இணைக்கிறதுக்கு தயக்கம் காமிக்கணும். இப்போ அதன் விளைவு என்ன பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜோட பதவிக்கே பார்த்தீங்கன்னா குறி வச்சிருக்காரு டாக்டர் சரவணன். ஸோ அப்போ அவர் வந்து த அமைப்பு செயலாளர், அதாவது மாநில அமைப்பு செயலாளர் அந்த மாதிரி வந்து செல்லூர் ராஜுக்கு டம்மி பதவி கொடுத்து அந்த மாவட்ட செயலாளர் பதவியை கைப்பற்றலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா டாக்டர் சரவணன் இருக்கார். அதுக்கு பக்கபலமாக பார்த்தீங்கன்னா உதயகுமார் வேலை செஞ்சுட்டு இருக்கறதா சொல்கிறாங்க. இந்த எம்பி எலெக்ஷன் தோல்விக்கு பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜா தான் காரணன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்கிறது இந்த மாதிரி விஷயங்கள். ஆனால் செல்லூர் ராஜு சீனியர், அவர் மேலே கை வச்சா எடப்பாடி பழனிசாமிக்கு பக்காவாக ரிப்ளை வருன்றாங்க. அவர் இந்த தர்மாகோல் விஷயத்தில் வந்து எல்லாருமே சாதாரணமாக எடுத்துட்டார். ஏன்னா திமுகன்ற ஒரு கட்சி பார்த்திங்கன்னா அழகின்ற ஒரு நபர் பார்த்திங்கன்னா மதுரையை தன் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்க அந்த காலகட்டத்திலே ஜெயிச்சவர் எம்எல்ஏவா. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அம்மாவால் மிகப்பெரிய லெவலில் நம்பிக்கைக்குரிய நபர் செல்லூர் ராஜு. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா இன்னுமே செல்லூர் ராஜு பேர் பார்த்திங்கன்னா மதுரையில் அடிபட்டுருக்கு. செல்லூர் ராஜு இப்போ ஜெயிச்சிருக்க ஏரியாவே பார்த்திங்கன்னா முன்னாடி எம்ஜிஆர் நின்று ஜெயிச்ச ஒரு தொகுதி மதுரையில். எப்பயுமே பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள்னா அதிமுக தான். ஸோ செல்லூர் ராஜு தொகுதியில் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் நின்று ஜெயிச்சிருக்காரு. எப்பயுமே பார்த்திங்கன்னா ஆண்டிப்பட்டி இந்த பக்கம் பக்கம் தான் நிற்பார் எம்ஜிஆர். மதுரையிலையும் பார்த்திங்கன்னா செல்லூர் ராஜு ஜெயிச்ச எம்எல்ஏ கான்ஸ்டியூஷன்லேயும் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் நின்று ஜெயிச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அதிமுக வலுவான பகுதியாக பார்த்திங்கன்னா இருக்குது. அதே தொகுதியில் பார்த்திங்கன்னா அதிமுக தோல்வி அடைஞ்சிச்சு.
இந்த ரெண்டாயிரத்தி எட்டு அந்த காலகட்டம் அந்த டைம்லலாம். அதுக்கப்புறம் வந்து அங்கே தொடர் தோ வெற்றியை கொடுத்தது செல்லூர் ராஜு சீனியர். அவருக்கு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி கொடுக்கணுன்ற மாதிரி அவருக்கு ஒரு மன வருத்தம் இருக்குது. ஏன்னா ஆர்பி உதயகுமார்னா ஜூனியர். எதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூனியர் சீனியர் பிரிக்கிறாங்கன்னா, ஆர்பி உதயகுமார் ஓபிஎஸ்ஸை எதிர்க்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டார். ஏன் பார்த்தீங்கன்னா அந்த பதவியை கொடுக்குறாங்கல்ல எதிர்க்கட்சி துணைத் தலைவர்னு சொல்லிட்டு பதவியை கொடுத்தா என்ன வேணால் பண்ணுவார். அந்த அளவுக்கு இறங்குற கூட நபர் தான் பார்த்திங்கன்னா ஆர்பி உதயகுமார். செல்லூர் ராஜு சீனியர்னால பார்த்திங்கன்னா யோசித்து பேசக்கூடிய நபர். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா அவர் வந்து பெரிய லெவலில் ஓபிஎஸ்ஸை விமர்சிக்கலை. அதிகபட்சம் விமர்சிச்சிருப்பார், பட் வந்து பட்டும் படாமல் விமர்சிச்சுட்டு அப்படியே போயிடுவார். ஸோ இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை அதிமுகவில் இப்போ சரியான ஒரு வழிகாட்டு இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி தத்தளிச்சிட்ருக்கான்ற ஒரு பேச்சு தான் அடிப்படுது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங். ஸ்ரீ.